சாமுண்டி மாக்காளி சக்தி கொடுத்தா, சக்தி எங்காத்திட கத்தி கொடுத்தா, அண்டம் நடுங்குது நீ பரமா, வெள்ள குதிரையில் வராரம்மா.
ஒரு கோடி பேருக்கு ஒரு வீரம் போதும், பட்டாளம் வந்தாலும் கலங்காம மோதும். கரிசாலில கண்ட தங்கம் ஐயா, கரிசாலில கண்ட தங்கம் ஐயா, எங்க கட்டாளம் கூடத்து சிங்கம் ஐயா, அழகு முத்து. ஒரு கோடி பேருக்கு ஒரு வீரம் போதும், பட்டாளம் வந்தாலும் கலங்காம மோதும்.
புதுச்சேரியில் தென்னிந்திய யாதவ மகாசபை மற்றும் வில்லியனூர் யாதவ சங்கம் இணைந்து நடத்திய முதல் சுதந்திர போராட்ட வீரர் மாவீரர் அழகு முத்துக்கோன் அவர்களின் இருநூத்தி அறுபத்தி ஏழாவது குரு பூஜை விழா வில்லியனூர் மேற்கு மாட வீதி யாதவ மடத்தில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவில் தென்னிந்திய யாதவ மகாசபை தலைவர் என் எம் பழனிசாமி, வில்லியனூர் யாதவ சங்க தலைவர் சுப்பு தேவராசு அவர்கள் தலைமையிலும் தேவராசு, ஜனார்த்தனன், எம் ஆர் சுப்பிரமணி அவர்கள் முன்னிலையிலும் சிறப்பாக நடைபெற்றது. மாவீரன் அழகு முத்துக்கோன் உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மாவீரன் அழகு முத்துக்கோன் அவர்களின் புகழை எடுத்துரைக்கும் பிறகு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா நிகழ்ச்சிகளை வேலு என்கிற ஆறுமுகம், வெங்கடேசன் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். இவ்விழாவில் மோகன், ராமதாசு, பாலையா, Sabarinathan, A V Ramachandran, Shankar, Rajendran, Sudhakar, K V R Ezhumalai, Gnanasundaram, Krishnapillai, Muthukumaraswamy, Raja, Shankar, Udayasankaran, Lakshmi Narayanan, Rajendran, Mari Pandian, Venkata Govindan மேலும் ஏராளமான நிர்வாகிகளும் பொதுமக்களும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி. நடைபெற்ற இந்த நிகழ்ச்சி குறித்து ஒரு விரிவான பார்வை தங்கள் கவனத்திற்கு.
பாயிர வேங்கைய கொன்னாரம்மா, பாமர மனசில் நின்னாரம்மா. ஆடுகள் ஓட்டுற தோரட்டி கம்பையும் ஆயுதமாக்கிய வச்சாரு. ஏழைகள் வீட்டுல மோரு குடிச்சிட்டு மோதிரம் கழட்டி தந்தாரு. வீரன் நடக்கிற வேகத்துல பாறை நொறுங்குது பாதத்துல. வீரன் அவனது பேரு சொன்னா ஆடு விரட்டுது வேங்கைகள்.
அடி கரிச காட்டு சீமையில அவ கதை நடந்தது உண்மையில.
ஒரு கோடி பேருக்கு ஒரு வீரம் போதும், பட்டாளம் வந்தாலும் கலங்காம மோதும்.
கடவுள் சூழ்ந்த மண்ணுலகம் வாழ்க, வான்மழை வளாகம் பொழிக.
அறுபத்தி ஏழாவது குரு பூஜை விழாவை முன்னிட்டு வருகை தந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என வரவேற்று நம்முடைய தலைமை உரையாக ஐயா சுப்புதேவராசு அவர்களை தலைமை உரையாற்ற.
சேர்ந்து இந்த அழகு முத்துக்கோன் வரும். இந்த இந்த அழகு முத்துக்கோனையை விட பிள்ளை என்ற ஒரு பெயர் உண்டு. அதனால அந்த பிள்ளை என்பது பல இனத்துல பிள்ளை பிள்ளைன்னு இருக்குது. அதுல ஒரு இனம் இவர் எந்த இனத்தை சேர்ந்தவர் தான் சொல்லிட்டு வழக்கே போட்டாங்க. அந்த செய்தி கேள்விப்பட்டு மகாராஷ்டிரா மாநிலத்துல வேலை செய்து கொண்டிருந்த அந்த ஊர் தம்பி
உங்க மேல யாருக்கும் வருத்தம் கிடையாது. ஏன் கிடையாது கேட்டாக்கா, உங்க மேல வருத்தம் கிடையாது. ஏன் கிடையாது கேட்டாக்கா, நீங்களே சொந்தத்துல கேக்குறீங்க.
பணத்தை இன்னும் கூட நான் ஒரு திட்டம் வச்சிருந்தேன். ஒருத்தரை எதிர்பார்த்து
அவர் முடிச்சுட்டு அவர் முடிச்சுட்டு அவர் முடிச்சுட்டு அதெல்லாம் இல்லை, நீங்க அவர் அவர் முடிச்சுட்டு அப்புறம் நீங்க பேசுங்க.
ஒருத்தரை எதிர்பார்த்து அது தம்பி.
நான் கேட்டது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நம்ம சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர் அந்த காலத்தில் சுதந்திர போராட்டத்துக்காக நிறைய தியாகங்கள்.
குரு பூஜையும் கிருஷ்ண ஜெயந்தியும் தொடர்ந்து சில ஆண்டுகளாக நம்ம பழனி செஞ்சுக்கிறோம். அது ரொம்ப வரவேற்கக்கூடியது. இருந்தாலும் சரி, இதோட முடிஞ்சிடக்கூடாது. நம்ம யாதவா நம்ம இனத்தை சேர்ந்தவர் புகழோடு தோன்றுக, அஃதில் தோன்றாமை நன்றுன்னு திருவள்ளுவர் சொல்லுகிறார். இப்போ அழகு வீரமுத்துக்கோனை பற்றி நம்ம இங்கே பேசுகிறோன்னா, ஆங்கிலேயரை எதிர்த்த முதல் வீரன் அவர் தான். ஆங்கிலேயரை வந்து எதிர்க்கக்கூடிய அவங்கக்கிட்ட பீரங்கி துப்பாக்கிலாம் இருந்தது. ஆனால் இவங்ககிட்ட வெறும் கத்தி வேலு இது மட்டும்தான் வச்சாங்க. இருந்தாலும் தன்னுடைய
அவருடைய இன உணர்வு தான் காரணம். அவருக்கு அந்த இன உணர்வு இருந்ததுனால தான் இன்னைக்கு நம்ம அவரை பற்றி பேசிட்டு இருக்கோம். அப்போ ஒவ்வொருத்தருக்கும் அந்த இன உணர்வு என்பது நம்ம வந்து வரணும். நான் அடிக்கடி வந்து சொல்றது உண்டு. இப்போ நம்ம இந்து இந்துயிசம் இந்து மதம் வந்து அழிஞ்சிட்டே இருக்குது, முஸ்லீம் வளர்ந்துட்டு இருக்குது, கிறிஸ்டின் வளர்ந்துருக்குது.
என்னன்னா உட்காரு உட்காரு உட்காரு. என்னன்னா யாருக்கும் இல்லாத ஒரு பெருமை பார்த்தீங்கன்னா நம்ம இனத்துக்கு உண்டு. ஏன் அப்படின்னா கிருஷ்ணர் எந்த சாமியும் வந்து ஒரு இனத்துல பிறந்தாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனா நமக்கு அந்த உணர்வோட பாத்தீங்கன்னா அந்த உணர்வோட பாத்தீங்கன்னா கிருஷ்ணர்ன்ற ஒரு விஷயம் இருக்கு. அடுத்து முதல் சுதந்திர போராட்டம்.
முடிவெடுக்கிறதுல தயக்கம். நம்ம வந்து முதல் வந்து அரசியல் வந்து சார்ந்து போகக்கூடாது, சார்ந்து இருக்கலாம். ஆனால் அவங்களையே நம்ம சார்ந்துட்டு போய் எல்லா முடிவுகளும் வந்து ஆகும். நமக்குன்னு ஒரு சங்கம் இருக்குது, நிர்வாகிகள் இருக்கிறாங்கன்னா இந்த நிர்வாகம் தான் வந்து செயல்படுத்தணும். ஒன்று ஒன்றுக்கும் போய் வந்து ஒவ்வொருத்தங்களையும் நம்ம கேட்டு கேட்டு இருந்தால் அதுக்கான ஒரு தெளிவான ஒரு செயல்பாடு. யாதவன் மக்களாகிய நாம மட்டும் வந்து ஒரு நல்ல விஷயத்தை முடிவு பண்ணிட்டோம்னா அதில் எப்பேற்பட்ட தடைகள் வந்தாலும் தகர்த்து எறிந்து அதை வந்து ஆக்கப்பூர்வமாக செய்யறதுக்கான ஒரு மனதிடம் இருந்தால் தான் அந்த நிர்வாகத்துக்கு வரணும். சும்மா தான் ஒரு பேர்.
நினைக்கணும், சரிங்களா? இப்போ சொன்னாங்கெல்லாம் பெரியவங்கெல்லாம் வந்து நாங்கள் வந்து விலை வழி விடுறோம் உங்களுக்கு, எங்களோட ஆலோசனை பேரில் நீங்கள் இளைஞர்கள்லாம் வழி நடத்தணும்னு சொன்னாங்க. நல்ல விஷயம் தான் சொல்லியிருக்காங்க. இந்த இளைஞர்களை நாம தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதை சிறப்பாக வழி நடத்தி கொண்டு போகணும் அவங்களோட ஆலோசனையின் பேர். ஓகேங்களா?
முத்து கோனாறு வேற சொன்னா. ஆறடி உயரத்தில அருவா புடி புருவத்தில, ஆறடி உயரத்தில அருவா புடி புருவத்தில அனல் பறக்க ஆவேசமா வராரு எங்க மாவீர அழகு முத்து கோனாரு, எங்க மாவீர அழகு முத்து கோனாரு.
ஆறடி உயரத்தில அருவாப்புடி புருவத்தில அனல் பறக்க ஆவேசமா வராரு எங்க மாவீரன் அழகு முத்து கோனாரு, எங்க மாவீரன் அழகு முத்து கோனாரு.
கோகுலத்து எங்க தங்க கோனார் வளர்த்த செல்ல தங்கம், கோகுலத்து எங்க தங்க கோனார் வளர்த்த செல்ல தங்கம், கோடிசன வணங்குதையா உன்னை பார்த்து, ஐயா கோடிசன வணங்குதையா உன்னை பார்த்து.
கோகுலத்து எங்க தங்கம் கோனார் வளர்த்த செல்ல தங்கம், கோடிசன வணங்குதையா உன்னை பார்த்து, கோடிசன வணங்குதையா உன்னை பார்த்து.
வெள்ள நல்ல குதிரையில வேகமாக வருவாரு, வெள்ள நல்ல குதிரையில வேகமாக வருவாரு, வீரமான எங்க நல்ல அழகு முத்து கோனாரு, வீரமான எங்க நல்ல அழகு முத்து கோனாரு.
வெள்ள நல்ல குதிரையில வேகமாக வருவாரு, வீரமான எங்க நழ அழகு முத்து கோனாரு, வீரமான எங்க நழ அழகு முத்து கோனாரு.
தங்கமான மனச பாரு தாராள குணத்தை பாரு, தங்கமான மனச பாரு தாராள குணத்தை பாரு, தலை நிமிர்ந்து வாழ்ந்தவரு தரணி போட்டு உத்தமரு, தலை நிமிர்ந்து வாழ்ந்தவரு தரணி போட்டு உத்தமரு, வீரன் அழகு முத்து கோனாரு, எங்க மாவீர அழகு முத்து கோனாரு, எங்க மாவீர அழகு முத்து கோனாரு.
ஆறடி உயரத்தில அருவா புடி புருவத்தில அனல் பறக்க ஆவேசமா வாராரு, வீரன் அழகு முத்து கோனாரு, எங்க மாவீரன் அழகு முத்து கோனாரு, எங்க மாவீரன் அழகு முத்து கோனாரு.
தெய்வங்களையே துதித்து நல்ல தெம்மாங்கு மெட்டெடுத்து வைக வீரன் அழகு முத்து அவர் வரலாறு பாடுகிறேன்.